உங்க வயசு எவ்வளோ இருந்தாலும் சரி, உங்க மூளை சூப்பரா ஷார்ப்பா வேலை செய்யணுமா? ஞாபக சக்தியும் குறையாம சுறுசுறுப்பா இருக்கணுமா? கவலைப்படாதீங்க. எந்த வயசுலையும் உங்க மூளையை இளமையாகவும் சுறுசுறுப்பாகவும் வச்சுக்க அட்டகாசமான ஐந்து வழிகள் இருக்கு. இறைவழி தேடும் அன்பர்களே, நம்ம உடம்புல ரொம்ப முக்கியமான ஒரு பாகம் மூளை. இதுதான் நம்ம எல்லா வேலைகளுக்கும், நினைவாற்றலுக்கும், அறிவுக்கும் அடிப்படையானது. வயசாக ஆக மூளையோட செயல்பாடு கொஞ்சம் கொஞ்சமா குறையிறது சகஜம்தான். ஆனா சில எளிய விஷயங்களை தினமும் நாம செஞ்சா எந்த வயசுலையும் நம்ம மூளையை ரொம்ப ஃபிட்டாவும் ஸ்மார்ட்டாவும் வச்சுக்க முடியும். அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஐந்து முக்கியமான வழிகள் என்னென்ன இப்ப தெரிஞ்சுக்கலாம். முதலாவதா, புதிய விஷயங்களை கத்துக்கோங்க. நம்ம மூளைக்கு சவால் கொடுக்கிற மாதிரி புதுசு புதுசா ஏதாவது ஒன்ன கத்துக்கிட்டே இருக்கணும். அது ஒரு புது மொழியா இருக்கலாம், இசை கருவியா இருக்கலாம், இல்லைன்னா பெயிண்டிங் மாதிரி ஒரு கலையா கூட இருக்கலாம். நம்ம புதிய விஷயங்களை கத்துக்கிறப்ப அது நம்ம நினைவாற்றலையும் கவனிக்கிற திறனையும் பிரச்சனைகளை தீர்க்கிற ஆற்றலையும் அதிகரிக்குது. சின்ன வயசுல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் தினமும் கொஞ்ச நேரம் புதுசா ஏதாவது கத்துக்க ஒதுக்கலாம். டெக்னாலஜி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது கூட ரொம்ப நல்லது. ஏன்னா இப்ப இருக்கிற நவீன காலத்துல இது ரொம்ப அவசியமான ஒன்னா மாறிட்டு வருது. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு, இல்லையா? இரண்டாவதா, உடற்பயிற்சி அவசியம். நம்ம உடல் ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் மூளையும் ஆரோக்கியமா இருக்கும். தினமும் உடற்பயிற்சி செய்யறது மூளைக்கு ரத்த ஓட்டத்தை அதிகரிக்குது. நடக்கிறது, ஓடுறது, யோகா செய்யறது, இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச வேற ஏதாவது ஒரு விளையாட்டை விளையாடுறது மூலமா மூளையை இன்னும் சுறுசுறுப்பா வச்சுக்கலாம். உடற்பயிற்சி மன அழுத்தத்தை குறைக்கவும் நல்ல தூக்கத்தை பெறவும் உதவுது. இது ரெண்டுமே மூளையோட செயல்பாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உடற்பயிற்சிங்கிறது ஒரு பழக்கம், அதுவே நம்ம ஆயுளை பெருக்கும். மூணாவது, ஆரோக்கியமான உணவு பழக்கம். நம்ம சாப்பிடுற உணவுக்கும் மூளைக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. மூளை நல்லா வேலை செய்ய நல்ல சத்தான உணவுகள் தேவை. நட்ஸ், பழங்கள், பச்சை காய்கறிகள், கீரை வகைகள் இதெல்லாம் ரொம்பவே நல்லது. சர்க்கரை அதிகமா உள்ள உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள் இதையெல்லாம் குறைச்சுக்கணும். நிறைய தண்ணீர் குடிக்கிறதும் அவசியம். இயற்கை உணவே இனிமை, அதுவே என்றும் வலிமை. நான்காவதா, போதுமான தூக்கம். நம்ம உடல் மாதிரி மூளைக்கும் ஓய்வு தேவை. தினமும் ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் வரை நல்லா தூங்கணும். தூங்குறப்பதான மூளை பகல் நேரத்துல சேகரிச்ச தகவல்களை ஒழுங்குபடுத்தி நினைவாற்றலை பலப்படுத்துது. கம்ப்யூட்டர் மாதிரி பல மடங்குனா பாத்துக்கோங்க. தூக்கம் இல்லாம இருக்கிறது மூளையோட செயல்பாட்டை ரொம்ப பாதிக்கும். அதனால தினமும் ஒரே நேரத்துக்கு தூங்கி ஒரே நேரத்துக்கு எந்திரிக்கிற பழக்கத்தை வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது.
தூங்குற நேரத்தை மிச்சம் பண்ண நினைக்காத. ஆரோக்கியத்தை துச்சமா என்றுமே நினைக்காத. தூக்கம் ஒரு வரம், அதை துறக்காதே அனுதினம். அஞ்சாவதா, மன அமைதி மற்றும் மூளை பயிற்சிகள். மன அழுத்தம் மூளையோட ஆரோக்கியத்துக்கு பெரிய எதிரினே சொல்லலாம். தியானம், மூச்சு பயிற்சி மாதிரியான விஷயங்களை செய்யறது மனசை அமைதிப்படுத்தி மூளைக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். நல்ல புத்தகங்களை படிக்கிறது நம்மளோட மன அழுத்தத்தை குறைச்சு நல்ல சிந்தனைகளை நமக்குள்ள தூண்டும். அப்புறம் சுடோக்கு, குறுக்கெழுத்து போட்டிகள், புதிர் விளையாட்டுகள், செஸ் மாதிரியான மூளைக்கு வேலை கொடுக்கிற விளையாட்டுகளை விளையாடலாம். இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, மொபைல்ல பயன்படுத்தி விளையாடுறதை தவிர்க்கணும். ஞாபக சக்தியை மேம்படுத்துற மாதிரி பயிற்சிகளை செய்யலாம். உதாரணத்துக்கு ஒரு புது ஃபோன் நம்பர் மனப்பாடம் செய்ய முயற்சி செய்யறது, இல்லைன்னா நேத்து நடந்த விஷயங்களை வரிசையா நினைவுபடுத்தி பார்க்கறது மாதிரி நம்ம மூளைக்கு வேலை கொடுக்கணும். பொறுமையே மன அமைதிக்கான வழி, அவசரமே அழுத்தத்தின் மொழி. இந்த அஞ்சு வழிகளையும் உங்க தினசரி வாழ்க்கையில கடைபிடிச்சீங்கன்னா எந்த வயசுலையும் உங்க மூளையை ரொம்ப சுறுசுறுப்பாகவும் கூர்மையாகவும் ஸ்மார்ட்டாவும் வச்சுக்க முடியும். இது உங்க நினைவாற்றலை மேம்படுத்தி புது விஷயங்களை சுலபமா கத்துக்க உதவி உங்க வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக்கும். இன்னைக்கே இந்த பழக்கங்களை ஆரம்பிங்க. நல்லதுன்னு தோணுதா? யோசிக்காதீங்க, உடனே ஆரம்பிச்சிருங்க. இந்த வீடியோ பத்தின உங்க மதிப்பு மிக்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். அப்ப லைக்க தட்டி விட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி.